ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து காரைக்குடிக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்கேன். நேற்று சென்னையில் நைன் ஃபிஃப்டீனுக்கு நாங்கள் பஸ் ஏறினோம். எங்களுக்கு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ரீச் ஆகணும். ஆனால் பஸ்ஸு வந்து டூ தேர்ட்டிக்கே பிரேக் டவுன் ஆகிடுச்சு. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரில. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்து சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தோம். பஸ் ரெடி ஆகுற மாதிரியே தெரில. ஸோ அவங்கக்கிட்ட வந்து கேட்டு நாங்கள் ட்ராவல்ஸ் மாதிரி புக் பண்ணி ரெண் அந்த பஸ்ஸில் போனவங்க எல்லோரும் ரெண்டு ட்ராவலாக வந்து புக் பண்ணோம். டைம் பாருங்கள், டென் டென் ஆகிடுச்சு. இன்ன வரைக்கும் நாங்கள் திருச்சி தாண்டவே இல்லை. ஒரு வழியாக வந்து லெவன் ஃபிஃப்டீனுக்கு எங்களுக்கு புதுக்கோட்டை வந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பைபாஸில் வந்து அம்மா வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நான் போயிட்டு ஃப்ரெஷ்அப்லாம் ஆகிட்டு வீடை வந்து உங்களுக்கு ஓவராலாக வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிச்சிருக்கேன். ஸோ அது வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். இது வரைக்கும் நான் எங்கள் அம்மா வீடு வந்து போட்டது கிடையாது. ஸோ இதுதான் வந்து நான் ஃபஸ்ட் டைம் என்னோடய அம்மா வீடு வந்து போட்டிருக்கேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி கைவினை பொருட்கள்லாம் நல்லா பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் தான் உங்களுக்கு இதில் காட்டியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த மாதிரி என்னென்னலாம் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ சாப்பிட போகிறோம். அம்மா வந்து எறா தொக்கு வச்சுருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மட்டன் தொக்கு, மட்டன் குழம்பு கிரேவி மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரசம், சூடான சாதம், அதுக்கப்புறமா தயிர். இதுதான் வந்து என்னோடய ஃபுட்டு. நான் இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். ஸோ அதனால் நான் வந்து லஞ் தயிர் மட்டும் எடுத்துக்கிட்டேன். வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மழை பெஞ்சுது. நான் உங்களுக்கு வந்து கார்டன் வந்து வீடியோ எடுத்து காட்டலாம் அப்படின்னு பார்த்தேன். ஸோ மழை விட்டதுக்கப்புறமா நம்ம கார்டன் வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி மழை பெய்யுது பாருங்கள். சென்னையில் வந்து வெயில் அவ்வளோ இதுவாக இருக்குது. பட் இங்கே மழை பெஞ்சிச்சு. இது நான் சிக்ஸ் எடுக்கும்போது ஃபோர் ஃபார்ட்டி நான் இந்த வீடியோ எடுக்கும்போது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா புதுசு புதுசாக எங்கள் வீட்டில் செடி வந்து வச்சுருக்காங்க. இது வந்து வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா விதைக்காக வச்சுருக்காங்க. ஸோ இந்த விதையை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த செடியை வந்து ரிமூவ் பண்ணிவிடுவோம், வேறு செடி போடணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய். மிளகாயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குட்டி குட்டியாக நல்லா அழகாக நிறையாவே இருக்குது. ஒரு ஒன்றரை கிலோ இருக்கும் போல் இருக்குது. அங்கங்கே ஒரு குட்டி செடியில் நிறையா மிளகாய் வந்து வந்திருக்கு. ஸோ இதுலேயும் பழம் வச்சுருக்காங்க, மிளகாய் பழம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் பிஞ்சும் விட்டுருக்காங்க, அதுக்கு காயும் வந்து இருக்குது. ஸோ அதுவும் இன்றைக்கி வந்து நாளைக்கு நாம் வந்து அறுவடை பண்ணணும். இது வந்து பூசணி கொடி. பூசணி வந்து இருந்ததெல்லாம் பறிச்சுட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் கொடியை மட்டும் வந்து நல்லா படர்ந்துருக்கிறதுனால அதை மட்டும் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். அடுத்து வந்து கத்திரிக்காய் செடி, அது நிறையா இருந்தது. அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ எங்களுக்கு ஒரே ஒரு கத்திரிக்காய் செடி தான் வந்திருக்கு விதை போட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் செடி இன்னும் காய்க்க ஆரம்பிக்கல. பாவக்காய் கொடி, லாஸ்ட் இயர் பாவக்காய் கொடி வந்து கிடையாது. பட் இப்போ வந்து பாவக்காய் கொடி வந்து படர விட்டுருக்காங்க. அதில் ஒரே ஒரு பழமாக வந்து விட்டு அந்த விதைக்காக வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாட்டு நார்த்தங்காய் செடி. இது வந்து பார்த்திங்கன்னா மொச்சை செடி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழை மரம் வாழை மரத்தை வந்து வெட்டி கொடுக்க போகிறோம். ஏன்னா அவங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நாங்கள் நிறையா வந்து வாழை மரம் வந்து வேணும் அப்படின்னா அவங்களுக்கு நாங்கள் வந்து ரூபாய்க்கு வந்து கொடுத்துருவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கரும்பு. ஸோ கரும்பு வந்து இப்போ தான் வந்து வச்சுருக்கோம். அது லைட்டாக வளர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதுதாங்க எங்களுடைய கார்டன். இது வந்து முன்னாடி இந்த மாதிரி கார்டன் இல்லை. பட் இப்போ வந்து புதுசாக வேறு மாதிரி செடிகள் என்னுடைய பாட்டி வந்து வளர்த்துட்டு வராங்க. ஸோ இதில் வந்து யாருக்காவது காய் வேணும் அப்படின்னா நாங்கள் அந்த காய் வந்து பறித்து கொடுத்துருவோம். அதே மாதிரி தக்காளி செடியும் இருக்குது, சுண்டக்காய் செடியும் இருக்குது. தக்காளி வந்து இப்போ தான் காயாக விட்டுருக்கு. அடுத்து வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ். ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அம்மா ஆனியன் பஜ்ஜி போட்டாங்க. சூடாக டீ வந்து குடித்தோம். ஸோ இதுதாங்க எங்களுடைய இன்றைக்கி விலாகு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe. Thank you.